அனைவருக்கும் இனிய வணக்கம். செவிக்க இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஏற்படும். வயிற்றுக்கு பசியான நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மீதி நெருவாய் நிற்க வச்சா நிற்கிறவங்களுக்கு எவ்வளோ இதாக இருக்கும், கேட்குறவங்களுக்கு எவ்வளோ இதாக இருக்கும் அப்படின்னு நான் உணர்ந்தவன் நான். தோழர் ஐயா செயராம் ஐயா அவருடைய இந்த நூல் வந்து 2 ஆண்டுக்கு முன்பு நான் சென்னையில் கவினானூறு அப்படின்னு ஒரு தொகுப்பு, 400 கவிஞர்கள் இணைந்து தொகுப்பு வெளியிட்டாங்க. அந்த தொகுப்பில் நானும் ஒரு பாடல் எழுதியிருக்கேன். ஐயா கடத்தூர் ஜெயராம் ஐயா அவர்களும் எழுதியிருக்காங்க, தெய்வானை அம்மாவும் எழுதியிருக்காங்க, நம்ம மரத்துக்களம் தோழர் உடுமலை தோழரும் எழுதியிருக்காங்க. அப்போ தான் நான் முதல்ல ஐயா சந்திச்சேன்னு நினைக்கிறேன். அந்த முறை ஐயா ஓரளவு தெரியும். அந்த கவிஞர் ஒரு எழுதின பாடலை நான் படித்தேன். அதுபோல் ஒரு எழுச்சிகரமான பாடல் தான் இந்த நீர் பூத்த நெருப்பில் இருக்குன்னு அம்மா அவருடைய அறிமுகத்திலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது போன்ற படைப்புகள் இன்னும் நம்மளுடைய சங்கத்திலிருந்து நிறைய வெளிவரணும். அதுவும் ஐயா அவர்கள் 70 அகவை, என்னுடைய தந்தை அகவை அவருக்கு 70 அகவையில் முதல் குழந்தையை பெற்றெடுக்கிறார். நான் ஒரு 21 அகவையில் நான் என்னுடைய முதல் நூலை வெளியிட்டேன். அதை எண்ணும்போது இப்போ எனக்கு மயிர் கூச்செறியுது. அது இவ்வளவு நாள் பிறகு ஐயா அவர்கள் இந்த ஒரு நாம் வாழ்ந்ததற்கான அடையாளம், தோழர் சொன்னது போல் வாழ்ந்ததற்கான அடையாளம் என்றால் ஒரு படைப்பை ஒன்று வெளியிடுவோம். எப்படி திருமணம் செய்கிறோமோ, குழந்தை பெறுகிறோமோ, அந்த குழந்தை பெறுவதை விட சிறப்பான ஒரு அடையாளம் நாம் ஒரு நூலை படைப்பதும் எழுதுவதுதான். ஒரு வெளிநாடுகள்லாம் பார்த்தா அந்த அந்த நாட்டுக்கு அவங்க பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறது சொத்துக்களோ இடம் பொருள்களோ கிடையாது, அவங்களுடைய முன்னோருடைய வரலாறு எழுத்தால் தான் எழுதி கொடுத்து செல்கிறார். நாம தான் இங்கே நம்ம பிள்ளைக்கு சொத்து வேண்டாம், இடம் வேண்டாம், பணம் வேண்டாம்னு சேர்த்து வச்சுட்டு இருக்கிறோம். நம்ம மக்கள் வந்து இந்த மாதிரியான கலைகளில் ஈடுபடாமல் சொத்துக்களை தான் சேர்த்து வைக்கிற முன்னணியாக இருக்காங்க. ஆனால் வெளிநாடுகள் அப்படி இல்லை. தன்னுடைய மூத்தோருடைய வரலாறை, முன்னோருடைய வரலாறை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு கொடுத்துட்டு செல்றாங்க. நம்மளாம் அப்படியே அந்த மாதிரி இதை தான் நம்ம பிள்ளைகளுக்கு செய்யணும். நாம் என்னென்ன செய்தோம், நாம் என்னென்ன படித்தோம் அப்படிங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம எதிர்கால தலைமுறை கொண்டு சேர்த்தணும். அதற்கு இது போன நூல்கள்லாம் வந்து வழிகாட்டலும் அமையும். அதனால் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் எல்லாரும் முடியும். அம்மா அவர் சொன்ன 7 அகவையில் ஒரு பிள்ளை இப்பொழுது நூல் வெளியிடுகிறான் என்றால் அப்போ நம்மளால் ஏன் முடியாது? எல்லாருனாலையும் முடியும். முதல்ல உள்வாங்குவோம், படிப்போம், அதை நம்மளுடைய நூலாக நம்ம வெளியிடுவோம். 9 நூல் 10 நூலை நான் வெளியிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நூல்களும் இதுதான். ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு முதல் நூலாக தான் நான் நினைக்கிறேன், நினைச்சு வெளியிட்டேன். ஏன்னா இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கணும் நிறைய இருக்குது, இன்னும் நிறைய படிக்கணும், இன்னும் வெளியிடணும். நம்மளுடைய கருத்துக்களை இந்த சமூகத்துக்கு இந்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு செலுத்தணும் அப்படிங்கிறத சொல்லி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனதார்ந்த வாழ்த்தை சொல்லி, இயல் இசை நாடகம் கலந்தது தான் ஒரு நிகழ்வு, ஒரு கலை இலக்கிய நிகழ்வு என்பது. இந்த இடத்தில் இசை இல்லாத இல்லையே என்ற குறைக்காக அந்த ஒரே ஒரு பாடலை மட்டும் நான் தோழர் பாடுவார் என்று நினைத்தேன். அவர் வாழ்த்துறையை மிகச் சிறப்பாக விரிவாக சொல்லி அவர் அமர்ந்து விட்டார். என்னுடைய ஆசிரியர் ஐயா ராமதுரை ஐயா அவர்களுக்கு இனிய வணக்கம். அவர் முன்னாலும் நான் இப்பொழுது அந்த பாடலை ஒரு பாடலை பாட வேண்டும் என்ற அவாவில் இந்த இடத்தில் இயல் இசை நாடகத்தோடு இசையாக ஒன்று நாம் இடம்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் இந்த பாடலை பாடுகின்றேன். உணர்ச்சி பாவலர் காசி ஆனந்தன் ஐயா அவர்கள் இயற்றிய பாடல், புஷ்பவனம் குப்புசாமி ஐயா அவர்கள் இசையிட்டு வெளியிட்டார் இந்த பாடலை. நல்ல ஒரு கவிஞர் என்ற அடையாளம், உணர்ச்சி கவிஞர் அவர் காசி ஆனந்தன். அந்த உணர்ச்சியான ஒரு வரிகள் உள்ள இந்த பாடல் இது. காணவில்லை முதுகெலும்பை காணவில்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. தலை மீது சுமக்கின்றான் அடிமை எனும் சொல்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தலை மீது சுமக்கின்றான் அடிமை எனும் சொல்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. எதிரியை தலைவனாய் எண்ணுகின்றான், எச்சிலை அவன் போட தின்னுகின்றான். எதிரியை தலைவனாய் எண்ணுகின்றான், எச்சிலை அவன் போட தின்னுகின்றான். எதிரிக்கே மாலைகள் சூட்டுகின்றான், எதிரிக்கே மாலைகள் சூட்டுகின்றான். எவனுக்கும் பல்லையே காட்டுகின்றான். தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தலை மீது சுமக்கின்றான் அடிமை எனும் சொல்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. இசை தெலுங்கானது நாட்டினிலே, இந்தி கோலோச்சுது நாட்டினிலே. இசை தெலுங்கானது பாட்டினிலே, இந்தி கோலோச்சுது நாட்டினிலே. திசைதோறும் ஆங்கிலம் வாயினிலே, திசைதோறும் ஆங்கிலம் வாயினிலே. தீந்தமிழ் எரியுது தீயினிலே, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. ஒடுங்கி ஒடுங்கி இவன் ஆமையானான், உதைத்தாலும் வதைத்தாலும் ஊமையானான். ஒடுங்கி ஒடுங்கி இவன் ஆமையானான், உதைத்தாலும் வதைத்தாலும் ஊமையானான். நடுங்கி நடுங்கி இவன் வாழ்ந்து விட்டான், நடுங்கி நடுங்கி இவன் வாழ்ந்து விட்டான். நாளுக்கு நாள் இவன் தாழ்ந்து விட்டான். தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. உலகெல்லாம் நேற்றிவன் ஆண்டதென்ன, ஊரூராயின்றிவன் மாண்டதென்ன. உலகெல்லாம் நேற்றிவன் ஆண்டதென்ன, ஊரூராயின்றிவன் மாண்டதென்ன. சிலை போல நேற்றிவன் மலை போல நேற்றிவன் எழுந்ததென்ன, மலை போல நேற்றிவன் எழுந்ததென்ன. மரம் போல வீழ்ந்தானே வீழ்ந்ததென்ன. தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. தலை மீது சுமக்கின்றான் அடிமை எனும் சொல்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை. தமிழன் முதுகெலும்பை காணவில்லை, தமிழன் முதுகெலும்பை காணவில்லை.